இப்போ பரிசுத்த ஆவியானவர் அப்படித்தான் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் துக்கத்தோடு கூட வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாரா அல்லது சந்தோஷமாய் வாசம் பண்ணுகிறாரா? அதுதான் கேள்வி. பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், இல்லைங்கிற பேச்சே கிடையாது. இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்ம சபைக்குள்ளே இருப்பார், நடத்துவார். அவர் எப்படி நடத்துறாருங்கிறதா கேள்வி. இங்கே வசனம் சொல்லுது, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு விஷயம் அங்கேயே சொல்லப்படுது. மேலே ஒரு விஷயம் இருக்கு, கீழே ஒரு விஷயம் இருக்கு. இருபத்தொன்பதாம் வசனம், முப்பத்தோராம் வசனம், இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் தான் இந்த வசனம் வருது. இருபத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். இதை கேட்ட உடனே நமக்கு அப்பா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள சந்தோஷமா தான்ப்பா இருக்கிறாரு, ஏன் என் வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தையும் வந்ததில்லை அப்படின்றாங்க. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றேன்னு சொல்ற எத்தனையோ பேர் கெட்ட வார்த்தை பேசுறாங்க. அந்த கெட்ட வார்த்தை திடீர்னு வந்துருது. அல்லது சரமாரியா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் கிறிஸ்தவங்கன்னு சொல்றவங்களும் கெட்ட வார்த்தையை நிறைய பேசுறவங்க இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் சிலர்லாம் வந்து அக்கேஷனா, அதாவது ரொம்ப கோவப்பட்டுட்டா அவங்க சொல்லுவாங்க, நானும் எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேங்க, அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே இல்லாமல் வெளியே வராது பாருங்களேன். வசனம் அப்படித்தானே சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். எங்கேயோ ஒரு மூலையில் அந்த கெட்ட வார்த்தை இருந்துச்சு, அது வெளியே வந்துச்சு. அதே இடத்துல தான் பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தார். கெட்ட வார்த்தை இருக்கிற அதே இடத்துல தான் பரிசுத்தாவியானவர் இருக்கிறார். ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நான் பேசணும்னு நினைக்கலைங்க, ஒரு கோவத்தில் ஏதோ ஒன்று ஆத்திரத்தில் ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளே கெட்ட வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே சொல்கிற கெட்ட வார்த்தை அது இல்லை பாருங்களேன். இதுவே நமக்கு எந்த இதுதான் நம்ம கெட்ட வார்த்தைங்கிறோம். இந்த லெவலுக்கே நமக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பரவாயில்ல, நான் பரிசுத்தவான், என் வாயிலேருந்து ஒரு கெட்ட வார்த்தை வரல, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் ஒரு பரிசுத்தவானை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அவர் பேசுகிற வார்த்தையை சொன்னபோது, இந்த வார்த்தையை அவர் பேசிட்டாருங்க அப்படின்னு சொல்லும்போது கூட இருந்த அத்தனை பேரும் சொன்னாங்க, அவர் வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரவே வராதுங்க, சான்ஸே இல்லை, நாங்கள் அவர் கூட இத்தனை வருஷம் இருக்கிறாங்க. இதுதான் சாட்சி, கெட்ட வார்த்தை. சரி, இப்போ நம்ம அதை நம்ம சொல்லலை. ஆனால் இங்கே சொல்கிற கெட்ட வார்த்தை என்ன? அதே வசனம் சொல்லுது பாருங்க, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி பேசுங்கள் அப்படின்னு இருக்கு. நல்ல வார்த்தை எது, கெட்ட வார்த்தை எது அப்படின்னா, பக்தி விருத்திக்கு ஏதுவாக பேசுறது மட்டும்தான் நல்ல வார்த்தை. பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாமல் பேசக்கூடிய எல்லாமே கெட்ட வார்த்தைன்னு பைபிள் சொல்லுது. நீங்க பேசக்கூடிய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கணுமா, பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்கணும், அதுவும் கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசுறீங்களான்னு தான் கேட்கிறார். இன்னைக்கு நம்ம கெட்ட வார்த்தை பேசுறது இல்லை, ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நாங்கள் குடும்பம் உட்காந்து எல்லாரும் சில காரியங்கள்லாம் பேசுவாங்க. அந்த காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது உலக பிரகாரமாக இருக்கும், கிரிக்கெட்டை பற்றி இருக்கும், சினிமாவை பற்றி இருக்கும், அரசியலை பற்றி இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அதை குறித்து துக்கப்படுகிறார். ஏன் துக்கப்படுகிறார்னா, இந்த வாயின் வார்த்தை இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு பவர் இருக்கு. எப்படிப்பட்ட பவர்? ஜீவனும் மரணமும் எல்லாம் அதில் தான் இருக்கு. ஆண்டவர் எதுல பவர் கொடுத்துட்டு போயிருக்காரு நீங்க நினைக்கிறீங்க? அவர் சொல்றாரு, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். அப்ப நம்ம சொல்லணும், அந்த நாமத்தை உச்சரிக்கணும் பாருங்களேன். அதை உச்சரிக்கிறதுனா அந்த வாயில் வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, ரட்சிப்பு எப்படி உண்டாகுது நீங்க நினைக்கிறீங்க? வசனம் சொல்லுது, இருதயத்தினால் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணணும். அப்ப நம்ம வாயின் வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குது. இந்த பவரை நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறது தான் முக்கியம். சரமாரியா உட்காந்து ஜாலியா பேசலாம், பேசலாம், தப்பு கிடையாது. அது கெட்ட வார்த்தைன்னு கிடையாது உலக பிரகாரமாக. ஆனா ஆவிக்குரிய விதத்துல அதுதான் கெட்ட வார்த்தை. ஏன் அப்போ உலக பிரகாரமாக பேசுற கெட்ட வார்த்தை என்ன? அதுதான் நீங்க ரட்சிக்கப்பட்டு வந்துட்டீங்களே, வந்த பிறகு உங்ககிட்ட அப்படி ஒன்று இருக்கவே கூடாது. டிஃபால்ட்டாக அப்படி ஒன்று இருக்கவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இன்னும் இருக்குன்னா உங்க ரட்சிப்புலேயே இன்னும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எங்கேயோ ஒரு இடத்துல நான் அர்ஜென்ட்டாக நான் கெட்ட வார்த்தை பேசிட்டேன், ஒரு ஆத்திரத்தில் பேசிட்டேன்னா இன்னும் ரட்சிப்பு பூரணப்படல, உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பலவீனம் இருக்குன்னு அர்த்தம். நான் பேசுறது அந்த லெவல் இல்லை, நான் ரெண்டாவது லெவலுக்கு வரேன். முதல் லெவல்ல இருந்து ரெண்டாவது லெவல்ல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாம எதை பேசினாலும் அது கெட்ட வார்த்தைன்னு பைபிள் சொல்லுது. அதன் நிமித்தம் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுகிறார். நான் இப்பொழுது விசுவாசிகளை குறித்து மாத்திரம் சொல்லவில்லை, நான் சபையை குறித்தும் சொல்லுகிறேன். விசுவாசிகள் வீடுகளில் நம்ம உட்கார்ந்து எதை பேசிக்கிட்டு இருக்கிறோம்? கர்த்தருக்கு பிரியமானதை பேசுறோமா, இல்லை துக்கப்படுத்துற மாதிரி பேசுறோமா? ஏதாவது அத்தியாவசியமா பேசுறது வேற. நீங்க என்ன சாப்பாடு இன்னைக்கு செய்யட்டும், பிள்ளைங்களுக்கு என்ன ஃபீஸ் கட்டியாச்சா, என்ன படிக்கிறாங்க, என்னப்பா படிக்கிற, இதெல்லாம் வந்து நம்ம பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்குதா, அப்போ இதெல்லாமே நம்ம பேசுகிறோமே, அதை கேட்கல ஆண்டவர். இது தவிர்த்து உட்காந்து ஒன்று தேவையில்லாமல் ஒன்று அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போம், கதை பேசிக்கிட்டு இருப்போம்ல, தேவனை தேடாதபடிக்கு உட்காந்துக்கிட்டு வேற எதையோ பற்றி புரோஜனம் அல்லாதவைக்கு காரியம் இருக்கும். அதான் இங்கே வசனம் சொல்லுது, கேட்கிறவர்களுக்கு புரோஜனமாக இருக்கும்படி. எது புரோஜனம் இப்போ, எது புரோஜனம் இல்லை அப்படின்னு பார்க்கணும். சும்மா தாங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், அது புரோஜனம் இல்லை. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு பக்தி விருத்தி இருக்கணும்.